ஒரு நாள் காலையில சரியான இடி இடிச்சதால காட்டுல தூங்கிட்டு இருக்க எல்லாருமே தூக்கத்துல இருந்து எழுந்துடுறாங்க. அந்த இடி எவ்ளோ பயங்கரமா இருந்ததுன்னா எல்லாருமே ஏதோ பெரிய தூஃபான் வரப்போகுதுன்னு நினைச்சுக்கிறாங்க.
பெரிய சூறாவளி வர மாதிரியே இருக்கு. ஆ?
அப்ப குண்டு பப்பாளி சொல்லுது,
நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கும்போது நீங்க பயப்படவே தேவையில்லை.
அப்படி சொல்லி குண்டு பப்பாய் அதோட வயிற பிரிச்சு காட்டுது.
இங்க பாருங்க, தரையில எங்கெங்க என்னோட விதை இருக்கோ அங்க ஈரமே ஆகாது. போங்க, இத சரியா போடுங்க.
அது சொன்னதை கேட்ட உடனே கொக்கு அதோட காலால எல்லா சீட்ஸும் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து பறந்து போகுது. அது ஒவ்வொரு சீடும் கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துல விசிறி அடிக்க ஆரம்பிச்சது. இதே மாதிரி காட்டுல ரொம்பவே இடத்த அது கவர் பண்ணுது.